10th standard மேத்ஸில் மூணாவது பாடம் இயற்கணிதம் எடுத்துக்காட்டு 3.2 பார்க்க போகிறோம்ப்பா. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். தீர்க்க 2x minus 3y equal to 6, x plus y equal to 1. அதாவது இங்கே ரெண்டு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு சமன்பாடையும் தீர்த்து எக்ஸ் ஒய்யோட மதிப்புகளை கண்டுபிடிக்கணும். இதை ஒன்பதாவது வகுப்புலேயே நம்ம படிச்சிருக்கோம். சரியாப்பா? இதை எப்படி செய்யலாம்னா நீக்கல் முறையில் செய்யலாம். சரியா? தீர்வு கணக்கில் கொடுத்துருக்கிறத ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். 2x minus 3y equal to 6. இதை சமன்பாடு 1ன்னு எடுத்துக்கணும். சரியா? X plus y equal to 1. இதை சமன்பாடு 2ன்னு எடுத்துக்கணும். நீக்கல் முறைனா ஏதாவது ஒரு மாறியை நீக்கணும். சரியா? அப்போ அந்த மாறியோட குணகங்கள் ஒன்று போல் இருக்கணும், குறிகள் வேறு வேறு மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ஒய்ங்கிற குணகத்தை நீக்கலாம். சரியா? அப்போ ரெண்டாவது சமன்பாடில் இருக்க ஒய்யோட மதிப்பு ஒன்றாவது சமன்பாடில் இருக்க ஒய்யோட மதிப்புக்கு சமமாக இருக்கணும். அப்போ என்ன செய்யலாம்? ரெண்டாவது சமன்பாடை ஃபுல்லாக 3ஆல் பெருக்கிட்டோம்னா ஒய்யோட மதிப்புகள் சமமாயிரும். சரியா? அப்போ இப்போ என்ன செய்யணும்னா சமன்பாடு 1 அப்படியே எழுதிடணும். 2x minus 3y equal to 6. சமன்பாடு 2 3ஆல் பெருக்கணும். அப்போ எக்ஸ் இன்ட்டு 3 3x, அதே மாதிரி ஒய் இன்ட்டு 3 3y. சரியா? 3x plus 3y equal to 1 into 3 3. சரியா? 3x plus 3y equal to 3. இப்போ ஒய்யோட குணகங்கள் ஒன்று போல் இருக்குது, குறியீடுகள் வேறு வேறு மாதிரி இருக்குது. அப்படின்னா ப்ளஸ் 3 ஒய்யும் மைனஸ் 3 ஒய்யும் அடிபட்டுரும். சரியா? இப்போது 2x plus 3x 5xன்னு கிடைக்கும். 6 ப்ளஸ் 3 9ன்னு கிடைக்கும். அப்போ 5x equal to 9. அப்போ எக்ஸோட மதிப்பு வேணும்னா பெருக்கல்ல இருக்கிற 5 ஆப்போசிட் சைடுக்கு வர்றப்ப வகுத்தல்ல மாறிடும். எக்ஸ் ஈக்குவல் டு 9/5. எக்ஸோட மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸோட மதிப்பை இந்த ரெண்டு சமன்பாடில் ஏதாவது ஒரு சமன்பாட்டில் பிரதியிட்டு ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கலாம். நம்ம ஈஸியாக இருக்கட்டும்னு இந்த ரெண்டாவது சமன்பாடில் பிரதியிடுவோம். சரியாப்பா? அப்போ x plus y equal to 1ங்கிற இடத்துல எக்ஸோட மதிப்பை பிரதியிடணும். எக்ஸ் ஈக்குவல் டு 9/5 என்பதை சமன்பாடு 2இல் பிரதியிட 9/5 ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு 1. இப்போ நமக்கு ஒய் மட்டும்தான் தேவை. அப்போ ப்ளஸ் 9/5 ஆப்போசிட் சைடுக்கு போச்சுன்னா மைனஸ் 9/5 மாறிடும். சரியா? ஒய் ஈக்குவல் டு 1 மைனஸ் 9/5. இங்கே கீழே 1 இருக்குன்னு அர்த்தம். சரியாப்பா? இப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணணும். பகுதியில் ஓரஞ்சு 5ன்னா அப்படியே எழுதிக்கணும். தொகுதிக்கு ஓரஞ்சா 5 மைனஸ் ஓரொம்போதா 9. இப்போ 5 மைனஸ் 9 பை 5ன்னு கிடைக்கிது. 5 மைனஸ் 9னா மைனஸ் குறியீடு தான் பெருசாக இருக்குது. அப்போ மைனஸ் 9லேருந்து 5ஐ கழிச்சு மைனஸ் 4ன்னு கிடைக்கும். சரியா? Minus 4 by 5. Y equal to minus 4 by 5ன்னு கிடைக்கிது. எக்ஸோட மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ் ஈக்குவல் டு 9 பை 5. ஒய்யோட மதிப்பையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். Y equal to minus 4 by 5. Therefore தீர்வுகள் x equal to 9 by 5, y equal to minus 4 by 5. கணக்கில் கேட்டிருந்ததை கண்டுபிடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.